இன்னும் மூணு பேரு தான் இருக்கிறீங்க. மந்திர பந்தே, அடுத்த போட்டியாளரை காட்டு. இந்த பந்து சுத்துற வேகத்தை பார்த்தா கண்டிப்பா இந்த வாட்டி எங்க அத்தைய நோக்கி தான் போக மாட்டீங்க. எத்தே, உங்களை நான் காப்பாத்துறேன். ஏய் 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 ஏய், காப்பாத்துறேன் காப்பாத்துறேன்னு மறுபடியும் குட்டி யானை மாதிரி பல்டி அடிச்சா பிறகு ஆப்பிரிக்கா காட்டு யானை கூட சேர்த்து விட்டுருவேன் பாத்துக்க. இருக்கிற இடத்துல இருந்து ஒரு அடி கூட அசையாத, அங்கேயே இரு. சரி தே. ஓ my God, சுக்கி கண்ணு. ஆஹா, மாட்டிக்கிட்டையா மாட்டிக்கிட்ட. இந்த விடுகதை போட்டியில அடுத்த போட்டியாளர் நீதான். கண்ணை பொத்திக்கிட்டு என்ன கண்ணாமூச்சியா விளையாடுற? ஒழுங்கா கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு, அப்பதான் அடுத்த ரவுண்டுக்கு அனுப்புவேன். அடியே விடுகதை சுக்கி, நீயும் நானும் ஒரே மாதிரி இருக்கோம். நீயும் நானும் ஒண்ணு, காந்தி பொறந்த மண்ணு, டீ கடையில நின்னு தின்னு பாரு பண்ணு. நம்ம ரெண்டு பேரும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கிறனால எனக்கு ஈஸியான விடுகதை தானே கேட்க போற. சொல்லு சொல்லு. ஏய் ஏய், சும்மா டீ கடை பண்ணு தின்னு பாரு கண்ணுன்னு இருக்காத. நான் கேட்கிற விடுகதைக்கு ஒழுங்கா பதில சொல்லு. உனக்கான விடுகதை இதோ. இரவில் சுறுசுறுப்பாய் இருப்பான், வீட்டிலே வளர்க்கப்படுவான், தன்னை சுத்தமாக வைத்திருப்பான், சிறிய சத்தம் கேட்டாலும் விழித்திடுவான். அவன் யார்? ஏய் ஏய் ஏய், எல்லாருக்கும் ஒரு மார்க் கொஸ்டின் மாதிரி ஈஸியா கேக்குற, எனக்கு ஏன் 10 மார்க் கொஸ்டின் மாதிரி இம்மா பெரிய கேள்வி கேட்க? ராத்திரியில முழிச்சிருக்குமா? ஒருவேளை ஆந்தையா இருக்குமோ? ஆனா வீட்டுக்குள்ள ஆந்தைய வளர்க்க மாட்டாவுல. ஆஹா, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்? அம்மா சுக்கி கண்ணு, நீ பரீட்சையிலேயே கோழி முட்டை வாங்குவா. இந்த கேள்விக்கு என்னடிமா நீ பதில் சொல்ல போறா? உனக்கு கேள்விக்கான பதில் தெரியலனா நான் கொடுத்த போனஸை பயன்படுத்திக்கலாம். நான் தந்த போனஸை பயன்படுத்தி உன் ஃபோன் நம்பர்ல இருந்து யாருக்காச்சும் ஃபோன் பண்ணி அவங்க கிட்ட இருந்து விடுகதைக்கான விடையை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா நல்லா ஞாபகம் வச்சுக்க, உன்னால 3 பேருக்கிட்ட தான் போன் பேச முடியும். புரிஞ்சுதா? போனஸை யூஸ் பண்ணலாமா இல்ல நம்ம அறிவை யூஸ் பண்ணலாமா? யாய் யாய் யாய், அறிவை யூஸ் பண்றேன்னு தப்பான பதில இது சொல்லி போடாத. ஒழுங்கா மூளையை யோசிச்சு நல்ல பதிலா சொல்லு. ஆஹா, தப்பா இது பதில் சொல்லிட்டோன்னா இந்த பொட்டு வச்ச பொட்டம்மா நம்மள பொட்டு பொட்டுன்னு போட்டு தள்ளிரும். ஐடியா, பேசாம போனஸை யூஸ் பண்ணுவோம். ஆனா போனஸை யூஸ் பண்ணி யாருக்கு போன் போட்டு கேட்கலாம்?
பிள்ளைகளா, உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும், எப்ப டவுட் இருந்தாலும் தாராளமா எனக்கு போன் பண்ணி கேளுங்க. என்ன புரிஞ்சுதா? Okay ma'am.
Okay ma'am.
Okay ma'am. Okay ma'am. Okay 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 ma'am. ஏய், பதில சொல்ல சொன்னா என்ன ஓகேன்னு சொல்லிட்டு இருக்கா? பொட்டு வச்ச பொட்டம்மா, இப்ப பாரு எங்க கிளாஸ் டீச்சருக்கு போன் பண்ணி எப்படி ஆன்சரை வாங்குற பாரு. கிளாஸ் டீச்சர் நம்பர் எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஆ, என்ன இருக்கு? யாரு போன் பண்றது இந்நேரத்துல? ஹலோ, யாரு? இரவில் முழித்திருப்பான், வீட்டிற்குள் வளர்ந்திடுவான், தன்னை சுத்தமாக வைத்திருப்பான், சிறு சத்தம் கேட்டாலும் உன்னிப்பாய் கவனிப்பான். அவன் யார்? ஏய் சுக்கை, நீயா? நானா? நான் இல்ல மிஸ், நான்லாம் இரவுல கொரட்டை விட்டு தூங்குவேன். அதுவும் இல்லாம குளிச்சே 4 நாள் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாம சுத்தமா இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஏய் சுக்கை, அத சொல்லல, நீ தானே போன் பேசுறது. ஏ ஆமா மிஸ், நான் தான். எப்படி இருக்கீங்க மிஸ்? நல்லா இருக்கீங்களா? ஏய் ஏய், நல்லா இருக்கீங்களா, பல்லு விளக்கிட்டீங்களா நான் கேக்குறா. விடுகதைக்கான பதில கேளு. ஏய் ஏய், பக்கத்துல யாருது, பக்கத்துல யாருது? <laughs> அது வேற யாரும் இல்ல மிஸ், என்ன மாதிரியே ஒரு கேரக்டரை உருவாக்கி அது மண்டை மேல ஒரு பொட்டும் பப்பரக்கா முடியும் விரிச்சு போட்டுக்கிட்டு விடுகதை அரசின்னு சொல்றாவ. யாய் யாய், அதெல்லாம் விடு, எதுக்கு நடு ராத்திரி போன் பண்ணா? <laughs> அது ஒண்ணும் இல்ல மிஸ், அது கண்ணாடிபுரத்துக்கு வந்தேன்னா அங்க விடுகதை போட்டியில மாட்டிக்கிட்டேன். இந்த விடுகதைக்கு கரெக்டா பதில் சொன்னாதான் அடுத்த ரவுண்டு குடுவாங்களா, அதான் உங்ககிட்ட ஆன்சர் கேட்கலான்னு போன் பண்ணேன் மிஸ். யாய் யாய், ஸ்கூல் தொடங்கி 4 நாள் ஆச்சு, இன்னும் பள்ளிக்கூடம் பக்கம் தலை வச்சு படுக்காம கண்ணாடிபுரத்துல இருக்கிற கருவாட்டுப்புறத்துல இருக்கேன்னு பொய்யா சொல்றா. மிஸ் மிஸ், கோவப்படாதீங்க மிஸ். என்ன மிஸ் செய்ய, இந்த உலகத்தை காப்பாத்துற பொறுப்பு என் கையில தான் கொடுத்துருக்காவ. ஆமா, இவ பெரிய ஸ்பைடர் மேனு உலகத்தை காப்பாத்த போறாளாம். பரிச்ச பேப்பர்ல ரோல் நம்பரே ஒழுங்கா எழுத தெரியாது, நீ உலகத்தை காப்பாத்த போறியா? மிஸ் மிஸ், கோவப்படாதீங்க மிஸ். இந்த குத்தீஸ்வரனோட ஆவிய பிடிச்சாதான் உலகத்தையே காப்பாத்த முடியும். யாய் யாய், நீ மட்டும் நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு வரலன்னு வச்சுக்க. ஆமா, பள்ளிக்கூடத்துக்கு வந்தா மட்டும் உட்கார்ந்து விழுந்து விழுந்து பாடமா கவனிக்க போறா, குறைக்க விட்டு தூங்க போறா. பரிச்சை பேப்பர் திறந்தப்ப உன்னை வெளு வெளு வெளுத்து உன்னை பேரண்ட்ஸ் மீட்டிங் உங்க அம்மா முன்னாடி நிக்க போறா பாரு.
ஆஹா, விட்டா டீச்சர் விடிய விடிய நம்மள திட்டிட்டே இருப்பாவளாட்டுக்கே. கண்டிப்பா இவிய நம்மளுக்கு பதில் சொல்ல மாட்டாவ. வேற வழி இல்ல, போன கட் பண்ணிடுவோம். ஏய், இம்புட்டு நேரம் பேசிட்டு இருக்கேனே, ஏதாச்சும் எதிர்த்து பேசுறாளா பாரு. Hello hello. நீங்கள் திட்டிய வாடிக்கையாளர் போனை கட் செய்து விட்டார். எனவே நீங்களும் கட் செய்து லைட்டை ஆஃப் பண்ணி தூங்கவும். போன வச்சிட்டாளா? எங்க சுத்தினாலும் பள்ளிக்கூடத்துக்கு தானே வரணும். அப்புறம் கவனிச்சுக்கிறேன். உன்னோட முதல் போன் கால் வேஸ்டா போயிருச்சு. இன்னும் உனக்கு ரெண்டு லைஃப் லைன் தான் இருக்குது. ரெண்டு பேருக்கிட்ட மட்டும்தான் போன் பண்ண முடியும். அதனால ஜாக்கிரதையா முடிவு பண்ணு. அச்சச்சோ, இன்னும் ரெண்டு பேருக்கிட்ட தான் போன் பண்ண முடியுமா? எங்க டீச்சரை விட்டா விடுகதை யாருக்கு தெரியும்?
நமஸ்காரம், மேரே நாம் பூமாரி கானோ. மே அந்தர தந்திர விடுகதை எல்லாம் மிக்சில அடிச்சு கரைச்சு குடிச்சு காணோம்.
ஐடியா, பூமாரிக்கு எல்லா விடுகதையும் தெரியும். அவளுக்கு போன் பண்ணுவோம். கண்டிப்பா பூமாரிக்கு எல்லா டைப்பான விடுகதையும் தெரியும். அவளுக்கு போன் பண்ணா கண்டிப்பா நாம ஜெயிச்சிடலாம்.
யாலா பூனை, அந்த போனை எடுல. Meow, meow, meow.
அடியே பூமாரி, பூமாரி, நான் தாண்டி சுக்கி பேசுறேன். ஒரு எமர்ஜென்சி. நான் கேக்குற விடுகதைக்கு எப்படியாச்சும் பதில் சொல்லுடி. அச்சச்சோ, விடுகதையே மறந்து போச்சே. ஏங்க ஏங்க, பொட்டு வச்ச பொட்டப்பா, எங்க கிளாஸ் டீச்சர் திட்டுன திட்டுல விடுகதையே மறந்து போச்சுங்க. கொஞ்சம் ஸ்கிரீன்ல விடுகதையே போட்டு விடுங்க.
ஓகே.
இரவில் சுறுசுறுப்பா இருப்பான், வீட்டில் வளர்த்திடுவான், தன்னை சுத்தமாக வைத்திருப்பான், சிறு சத்தம் கேட்டாலே விழித்திடுவான். அவன் யார்? ஹலோ ஹலோ ஹலோ, அடியே பூமாரி, கேக்குதா? ஏய் ஏய், விடுகதைக்கான பதில சொல்லுடி. என்னது மியாவ் மியாவ் மியாவா? அடியே பூமாரி, விடுகதைக்கு பதில சொல்ல சொன்னா என்னடி மியாவ் மியாவ் மியாவுங்க?
மியாவ், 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 மியாவ். அலா பூனை, என்னல மியாவ், மியாவ், மியாவுங்க? அலா பூனை, போன கொண்டால, நான் பேசுறேன். ஹலோ, யாருங்க?
அடியே பூமாரி, நான் தாண்டி சுக்கி பேசுறேன், சுக்கி.
ஹலோ, சுக்கு முட்டாயா? வேண்டாங்க, சளி பிடிச்சா வாங்கிக்கிறேன். பாய்.
Hello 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 hello. சுக்கின்னு சொன்னா சுக்கு மிட்டாய் வேண்டான்னு போட வச்சுட்டா.
இந்த லைஃப் லைனும் உனக்கு முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரே ஒரு ஃபோன் கால் தான் உன்னால பண்ண முடியும். யாய் யாய் யாய், உனக்கு கேள்விக்கு தான் பதில் தெரியாதுன்னு பார்த்தா யாருக்கு போன் போடணும்னு கூடவா தெரியாது?
<laughs> ஏப்பா, டென்ஷன் ஆகாதியப்பா, இப்ப பாருங்க. <laughs> ஹலோ, விடுகதை அரசி, நல்லா இருக்கீங்களா? எங்க உங்க போன் நம்பர் கொடுங்க பாப்போம்.
ரொம்ப சிரிக்காத, என்கிட்ட போனே இல்ல. நல்லா யோசிச்சு விடுகதைக்கான பதில் தெரிஞ்ச ஆளுக்கு போன் பண்ணி கேளு.
யாருக்கு போன் போடுறதுனே தெரியலையே.
யாய் யாய், அங்க பாரு, உன் பாட்டி காதே கேட்காம உட்கார்ந்துட்டு இருக்காவ. இருக்கிற எல்லா போனஸும் நீ பாட்டுக்கு விளையாண்டுட்டு வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாங்களாம் என்னடி செய்யறது? யாராச்சும் குண்டக்க மண்டக்கன்னு ஏதோ ஒரு பதில சொல்லி விடு.
<laughs> ஏப்பா, நான் என்னப்பா செய்ய? மிஸ்ஸுக்கு போன் போட்டா என்ன திட்டுறாவ, பூமாரிக்கு போன் போட்டா மியா மியா பூனைன்னு.
சரியான விடை பூனை தான் சரியான விடை.
என்னது ஆன்சரு பூனையா?
உன்னை கண்ணாடிபுரத்தோட கடைசி ரவுண்டுக்கு அனுப்புறேன்.
ஐயா, நான் ஜெயிச்சிட்டேன். ஆ, தந்தன தந்தன தை மாசம் மாசம் தை மாசம். ஆ, ஊ. என்னடா இது, நரி ஊள விடுற சத்தம் கேக்கு. ஊ. ஒருவேளை கிணத்துக்குள்ள நரி இருக்குமோ? இல்லையே, கிணத்துக்குள்ள இருந்து எந்த சத்தமும் வரலையே. எட்டி வள்ளி! ஏய், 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 வேண்டாம், வேண்டாம், தள்ளி போ. அச்சச்சோ! எப்பா, பார்த்து ஒவ்வொரு அடியும் பத்திரமா எடுத்து வைங்க. ஆமாய்யா மவனே, கிணறு ஆழமா இருக்கு, பார்த்து நிதானமா எடுத்து வைக்கணும். ஆத்தாடி, அட காத்தாடி!
ஏப்பா, என்னப்பா, அக்காவும் தங்கச்சியும் ஏதோ பிளாக் தண்டர்ல குதிக்கிற மாதிரி குதிக்கிறாவ?
எப்பா, பாத்தீங்களா? அந்த தங்கத்தை எடுக்கிறதுக்காக அந்த டுன்டு நண்டி குடும்பம் முன்னாடியே போயிட்டாவ. சீக்கிரம் வாங்கப்பா, நாம அவியலுக்கு முன்ன போயாகணும்.
இப்போ கடைசியா நீங்க ரெண்டு பேரு மட்டும்தான் இருக்கிறீங்க. இந்த ரவுண்டோடு விடுகதை அரசி போட்டி முடிய போகுது. மந்திர பந்தே, அடுத்த போட்டியாளரை காட்டு.